ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை பஞ்சமி. இந்த நாளில் வாராகி அம்மனுக்கு எப்படி நாங்கள் வழிபடுறோம் அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு vlog-ஆ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு விஷயம் வந்து எனக்கு நடந்தது. எனக்கு வந்து லிட்டரலாக நாங்கள் வந்து அழவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது. கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் நான் வந்து அதை அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றது நீங்களே லைவாக பார்ப்பீங்க. இந்த பஞ்சமி திதி வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்பவே ஒரு உகந்த ஒரு நாள். ஸோ அன்னைக்கு வாராகி அம்மனை வழிபடுறது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய கஷ்டங்கள், குறைகள் எதுனாலுமே நீங்கள் வாராகி அம்மன் கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே தீர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. இந்த வாராகி அம்மனுக்கு நான் வந்து என்னென்னலாம் செஞ்சேன், எப்படி வழிபட்டேன் அப்படின்றது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். எப்பயுமே அம்மா வந்துட்டு பஞ்சமி அப்போ வந்து கண்டிப்பாக வந்து அம்மனுக்கு வந்து வழிபடுவாங்க. இந்த வாட்டி நான் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிட்டு அம்மனுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அரளிப்பூ, அப்புறம் அவங்களுக்கு மஞ்சளில் வந்து மாலை போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு பொருள் மட்டும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அவங்கள வந்துட்டு நீங்கள் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி வழிபடணும். என்கிட்ட சிலை இல்லை, ஃபோட்டோ ஃப்ரேம் தான் வச்சுருந்தேன். ஸோ அவங்கள ஒரு மனையில் வந்துட்டு கோலம்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஃபோட்டோ ஃப்ரேமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பன்னீரால் சுத்தமாக தொடச்சிட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு அம்மனை. நீங்கள் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். பால், தயிர், தேன் எது வேணால் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அது எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் சுத்தமான தண்ணியில் கூட வச்சு நீங்கள் அம்மனை வந்து அபிஷேகம் பண்ணி நல்லா அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிடலாம். வாராகி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான சாமி. ஸோ அவங்களுடைய உடல் வந்து மனித உடலில் இருக்கும். ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்றி மூஞ்சி இருக்கும். ஸோ அவங்களுடைய ஃபேஸ் வந்துட்டு இந்த பன்றி மூஞ்சியில் இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்றி வந்து தோண்டி தோண்டி சாப்பிடும் இல்லையா, பூமியில் இருக்கிறதெல்லாம், மண்ணு கீழே இருக்கிறது. ஸோ அதனால அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணு கீழே இருக்க எல்லா பொருளுமே ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு பொருள் நான் இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டேன். எப்பவுமே அம்மா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு படைப்பாங்க. இந்த வாட்டி வந்து மிஸ் பண்ணியாச்சு. அவங்க என்னதான் வந்து ஆக்ரோஷமான ஒரு சாமினாலுமே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை மனமுடையவங்க. நம்ம என்ன கேட்டாலுமே நம்ம நினைக்கிறது, நம்ம கேட்கறது, நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அவங்க கிட்ட மனசார நீங்கள் உருகி வேணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைவேறும். உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு பூ போட்டுட்டு பூலாம் போட்டு டெக்கரேட் பண்ணிட்டேன்.
பொதுவாக நம்ம பூஜைலாம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வாசனையான பொருட்கள் வந்து பூஜை ரூமில் வைக்கிறது எல்லாருக்குமே வழக்கம் உண்டு. அப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அண்ட் நல்ல ஒரு மனமாக இருக்கும் பூஜை ரூமே. ஸோ நான் அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து ஒரு விளக்குல வந்து அதை போட்டு நான் சாமி பக்கத்தில் வச்சுருக்கேன். ஏன்னா நல்ல மனம் இருந்தால் சூப்பராக இருக்கும் பூஜை போடுறதுக்கு. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிண்ணத்தில் கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பூலாம் போட்டு டெக்கரேட் பண்ணி அதுலேயுமே வந்து ஜவ்வாத் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த பஞ்சமி திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஐந்து திரி போட்டு விளக்கேற்றலாம். நீங்கள் விளக்குலையும் வந்துட்டு அகல் விளக்குலையும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் தீபம் வந்து போடுவாங்க. தேங்காய் தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது வாரம் வந்து நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு நீங்கள் தேங்காய் வந்து ரெண்டாக உடைச்சிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போடலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான நெய்யில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லெண்ணெயிலையும் நீங்கள் போடலாம். இதில் வந்து பஞ்சத்திரி யூஸ் பண்ணிக்கோங்க. பஞ்சத்திரி இல்லாதவங்க இந்த மாதிரி சிகப்பு திரி வந்து வாராகி அம்மனுக்கு க்ரீனும் ரெட்டும் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சிகப்பு திரி, பஞ்சத்திரியில் எதில் வேணால் நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அஞ்சு திரி போட்டும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மூணு திரி ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் திரி கூட நீங்கள் போட்டு ஏற்றிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு லெமனில் பொட்டு வச்சு அம்மனுடைய பாதத்தில் வந்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், சக்கரவள்ளி கிழங்கு, இந்த லெமன் பானகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுக்கும் ஏலக்காவும் தட்டிட்டு நல்லா நாட்டு சர்க்கரையை கலந்து நீங்கள் லெமன் பானகம் வந்து வைக்கலாம். வாராகி அம்மனை எப்போ வழிபடணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு விட்டுட்டு அதுக்கு அடுத்த அஞ்சு நாளில் நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா வளர்ப்பிறை பஞ்சமி வரும். அதே மாதிரி தான் பௌர்ணமி அன்னைக்கு விட்டுட்டு அதுக்கு அடுத்த அஞ்சு நாள் கணக்கு பண்ணிங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வந்துட்டு வரும். அந்த நாட்கள் எல்லாமே நீங்கள் வாராகி அம்மனை அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நீங்கள் மனசார வேண்டி நீங்கள் அம்மனை வழிபடலாம். ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட்டு சொன்னேன் இல்லையா? ஸோ நான் சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணுறதுக்காக ரூமில் போயிட்டேன். ஃபைனலாக வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா நல்லா சாமி கும்பிடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு இதுவரை வந்துட்டு சாமி வந்தது இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், இதுதான் அவங்க அவங்க பண்ணுறதுலேயே ஃபஸ்ட் டைம். எனக்கே வந்து ரொம்ப அழுக வந்துருச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த குட்டி விளக்குல எனக்கு அம்மனுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக தெரியுது, எனக்கு வந்து நன்றி நன்றின்னு சொல்லி அம்மன் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க கத்திட்டே. நான் அங்கேருந்து ஓடி வந்து பயந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி அம்மனோட ஃபேஸ் வந்து ரொம்ப தெரியுது, எனக்கு ரொம்ப நன்றி, நான் கேட்டதெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்க, நான் நம்புகிறேன் நம்புறேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. நாங்களும் அழ ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அம்மா வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணி நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ அவங்க மனசார வேண்டினதுனாலேயே என்னன்னு தெரில, அவங்களுக்கு அம்மன் வந்து காட்சி அளிச்சிருக்காங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் வந்து மனசார வேண்டிக்கிட்டு சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வாராஹி அம்மன் கிட்ட வேண்டிட்டு எங்கள் சிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு அம்மனை உண்மையாக வழிபடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. பாய், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம்.